ஹாய் மக்களே, welcome back to the themanview channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சனை தான் நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். அவங்க வந்து அமெரிக்கா வாழ் தமிழர். அவர் வந்து முதல் முறையாக மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார் அமெரிக்கால ஒரு கான்டின்வில் சிட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல. ஸோ இன்னைக்கு அவரை தான் நம்ம வந்து நேர்காணல் பண்ண வந்திருக்கோம், இன்டர்வியூ பண்ண வந்திருக்கோம். ஸோ நம்ம அவரையும் இன்னைக்கு பார்க்கலாம். நிறைய விஷயம் வந்து இந்த வீடியோல உங்களுக்கு அப்டேட் ஆகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு இங்கிருந்து போற நம்ம தமிழர்கள் அந்த அந்த ஊர்ல போனா நம்ம வாழ்றதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, எல்லா விஷயமும் அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அவங்க என்ன கேட்டகரியில இருக்கிறாங்கன்றதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா பெல் ஐக்கான்ல ஆல் இன் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. சார், ஹாய் சார்.
வணக்கங்க.
என்னங்க sir?
Thanks.
Thank you sir.
வாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் உங்க name?
Steven Manoj Thomson.
Super sir. நீங்க வந்து அமெரிக்கா வாழ் தமிழர் இல்லைங்களா?
ஆமாங்க.
உங்களை பத்தி ஒரு டீட்டெயில்டாக ஒரு இது சொல்லுங்களேன்.
ஓகே, நான் வந்துட்டு வாழ்ந்தது யங் டேஸில் சென்னையில் தான் இருந்தேன்.
Okay sir.
School காலேஜில் முடித்த பிறகு யூஎஸ் போயிருந்தேன். இடையில சிங்கப்பூர் போயிருந்தேன். ஸோ ஒரு 20-25 வருஷம் யூஎஸ்ல இருக்கேன். 10 வருஷம், லாஸ்ட் 10 இயர்ஸாக நான் இந்த சோஷியல் சர்வீஸும் பொலிட்டிக்கலையும் இறங்கினேன். இப்போ நாங்கள் மேயராக இருக்கேன் காட்டல்வெல் ஒரு சிட்டியில்.
Okay. Cotton Cottleville.
காட்டல்வெல். மிசோரின்னு அது ஒரு ஸ்டேட்டு.
Okay
அதில் செயின்ட் லூயிஸ் பக்கத்தில் ஒரு இன்னொரு சிட்டி காட்டல்வெல்.
ஓகே,
அங்கே நான் மேயராக இருக்கேன். இப்போ தான் எலெக்ட் ஆனேன்.
very good.
அதில் நான் ஒரு பெருமையான விஷயம் என்னன்னா, நான் தான் ஃபர்ஸ்ட் தமிழ் யுனைடெட் ஸ்டேட்ஸ்லேயே மேயர் ஆனது, எலெக்ட் ஆனது.
கண்டிப்பாக
ஸோ அது ஒரு பெருமையான விஷயம்.
நானும் அதை கேள்விப்பட்டேன் சார். ஸோ அதனால தான் உங்களை வந்து இன்னைக்கு இன்டர்வியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நேற்றுலேருந்து அப்பாயின்மெண்ட் கேட்டு இன்னைக்காக வந்து எடுத்திருக்கேன்.
ஓகே,
மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கவங்க வந்து சாதாரணமான ஒரு பர்சன் கிடையாது, ஓகேங்களா? இவங்க வந்து அமெரிக்கால வந்து எந்த சிட்டி சொன்னீங்க?
காட்டல்வெல், சிட்டி ஆஃப்
காட்டல்வெல் சிட்டில வந்து முதல் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தமிழ் மேயர். நம்மளாம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரௌடா வந்து ஒரு ரியலி I'm proud. இவங்களை வந்து நான் இன்னைக்கு வந்து இன்டர்வியூ எடுக்கிறேன்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெருமைக்கான விஷயமா இருக்கு.
ஸோ காட்டல்வெல் வந்துட்டு 225 வருஷம் உள்ள ஓல்டு சிட்டி.
ஓகே
ஸோ அது ஒரு ஹிஸ்ட்ரி. அதாவது ஜெர்மன்ஸ் அங்கே மூவ் பண்ண இடம்.
okay
அதுக்கப்புறம் ஐரிஷ் ஆளுங்கெல்லாம் மூவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஹிஸ்ட்ரியும் இருக்கு. ஸோ அதுக்கு இடையில நான் மேயராக வந்தது அது ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம், இன்ஸ்பிரேஷன்.
okay ஓகே ஓகே. இந்த ரேசிசம் இஷ்யூஸ் அங்கே நிறைய வருமா?
ஜென்ரலாக எல்லா கண்ட்ரியிலும் இருக்க மாதிரி அங்கேயும் அந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும்.
Okay okay
சில சில பாக்கெட்ஸ் இருக்கும். இப்போ நான் இருக்கிற இடத்துல மெஜாரிட்டி ஒயிட்ஸ் தான் இருப்பாங்க.
ஓகே
பிளாக்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மி. நம்மள மாதிரி மக்களும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதெல்லாம் இருக்க தான் செய்யும். அதையும் மீறி இப்போ நான் என்ன மாதிரி ஒருத்தர் வின் பண்றது அது ஒரு பெருமையான விஷயம் தான்.
ஆமாம், பெரிய டஃப்பான விஷயம்.
அது ஒரு விஷயம். அதனால நம்ம பாசிட்டிவா எடுத்துக்கலாம். சில தப்பான விஷயம் நடக்க தான் செய்யும், அதுல நம்ம டுவெல் பண்ணாம, பட் அதுல நம்ம லெசன்ஸ் லேர்ன் பண்ணலாம்.
ஓகே ஓகே
அதே மாதிரி இப்ப நான் என்ன மாதிரி ஒரு மைனாரிட்டியால் அங்கே வின் பண்ணும்போது நிறைய பேருக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருக்கு. ஸோ நம்ம வின் பண்றது நம்ம வேலை செய்யறது மட்டும் இல்லை, நம்ம சிம்பாலிக்கா நம்ம ஒரு ஃபிகர் அங்கே இருக்கிறோம்.
ஓகே
ஸோ இப்போ புவர் பீப்புளுக்கோ ஒரு நான் ஒயிட்ஸுக்கோ இது ஒரு தூண்டு, ஐ மீன் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறனால அதுக்கும் சர்டன் ப்ரோக்ராம்ஸ் நாங்கள் செட் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ எல்லாரையுமே இது பண்றதுக்காக.
ஓகே
ஆல் இன்க்ளூசிவ்னு சொல்றது, விளையாட்டாளரும் சரி, எஜுகேஷன், ஆர்ட், இது எல்லாத்துலேயுமே நம்ம அதை ப்ரோக்ராமை சேர்த்துட்டு வரோம். ஸோ அது சின்ன சின்ன ஸ்டெப்ஸ், பட் பிரச்சனை இருக்க தான் செய்யும்.
ஓகே.
அது நம்ம ஸ்மார்ட்டாக அதை இது பண்ணணும் தெரிஞ்சு.
இப்போ அங்க இருக்கக்கூடிய மேபி நீங்க சொல்ற மாதிரி அது ஒயிட் ஆர் பிளாக் யார் வேணா இருக்கலாம். பட் அவங்களால நம்ம தமிழர்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆயிருக்கா? அதை நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணிருக்கீங்க? அதை ஏதாவது சார்ட் அவுட் பண்ணீங்களா?
இல்லை, நம்ம யூஸ்வலாக நம்ம ஜென்ரலாக இந்தியன்ஸ் பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனைக்கும் அங்கே போக மாட்டாங்க.
Okay
நமக்கு நல்ல பேர் தான். அதுவும் தமிழர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பேர் அங்கே.
okay
so பிரச்சனைன்றது ஒன்றும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. சம்டைம்ஸ் இந்த ஜாப்ல ஏதாவது வரும், ஒரு பிஸ்னஸ்ல ஏதாவது பிரச்சனை வரும், அந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் இன்டர்வென் பண்ணுவார் வரும். அது எங்க ரீசன் கிடையாது. ஜஸ்ட் because நான் கவுன்சிலராக டைட்டில் இருந்தனால வெளியே சிட்டியில கொஞ்சம் போய் பேச வேண்டியது வரும். அந்த மாதிரி நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். வெளியே பெருசா சொல்ற மாதிரி நம்ம ஆளுங்க பிரச்சனை மாட்டினதும் கிடையாது. நல்ல ரெப்புடேஷன் நம்ம ஆளுங்க. அவங்க இதுவும் நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிச்சு வராங்க. ஸோ ஸ்கூல்ஸோடைய ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ் எல்லாமே நிறைய இதாகுது, ஸ்கூல் ரேட்டிங் அதிகமாகுது.
ஓகே
அது it has a positive effect. So ஜென்ரலாக நமக்கு வந்து அது ஒரு பெருமையான விஷயம் தான்.
ஓகே
ஸோ அதே கூட என்ன வின் பண்ண வச்சிருக்கலாம். அந்த அந்த இமேஜ், ஓ இவங்க இந்த ஊர்ல இருந்து வரனால அது கூட இருக்கலாம். ஸோ ஓவராலாக அது ஒரு நல்ல ஒரு பெருமையான விஷயம் தான்.
okay. கண்டிப்பா சார், ரொம்ப ப்ரௌடான ஒரு விஷயம் தான் இது. அண்ட் நான் அப்படி கேட்குறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அமெரிக்கால வந்து நம்ம இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், இஸ்லாமிய மக்கள் எல்லாருமே இருக்காங்களா?
ஆமா, எல்லாருமே இருக்காங்க,
அவங்களுக்கான அந்த அந்த வணக்கக்கூடிய இடம் எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே இருக்கு. இன்ஃபேக்ட் நாங்க இருக்கிற அந்த ரீஜன் மட்டுமே ஒரு நார்த் இந்தியன்ஸுக்குன்னே ஒரு அதாவது ஹிந்துஸ்க்கு கோயில் இருக்கு, தமிழர்களுக்கு கோயில் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
Okay, very good,
அப்புறம் நான் இருக்கிற சிட்டி பக்கத்துல இப்போ ரீசெண்டா ஒரு மாஸ்க் ஒன்று வந்திருக்கு.
super.
அது வந்துட்டு எப்படின்னா ஒரு பாகிஸ்தான் ஆள் தான் ஆரம்பிச்சு விட்டாரு. ஆனா மெஜாரிட்டி பாத்தீங்கன்னா போர்டு இந்தியன்ஸா இருக்காங்க. அவர் தான் ஃபவுண்டர்.
Oh ஓகே.
பட் இப்போ பாத்தீங்கன்னா இந்தியன்ஸா இருக்காங்க. அங்க வந்துட்டு உங்களுக்கு இந்த இதெல்லாம் கிடையாது, எல்லாருமே அவங்க ஒண்ணா இருப்பாங்க.
இந்த ஜாதி பிரச்சனைகள், ஜாதி மத வேற்றுப்பாடு இல்லை.
இல்ல, அதாவது ஒரு கோயில் பண்றீங்கன்னா நீங்க வந்துட்டு வேற கண்ட்ரில இருக்கீங்க அப்படி இல்லை, எல்லாருமே அந்த போர்டுல இருப்பாங்க.
Okay
தோ எங்க இருக்கிற மாஸ்க் ஒரு பாகிஸ்தான் ஆரம்பிச்சாலும் நீங்க பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி இந்தியன்ஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
okay
அவங்க தான் ஃபண்ட் ரைஸ் பண்றது.
ஓகே
ஸோ நான் ஒரு வாட்டி போயிருக்கேன், அதனால எனக்கு தெரியும் அந்த ஃபண்ட் ரைஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்ல.
okay,
இப்போ அவங்க ரொம்ப பெருசா வந்துட்டாங்க.
very good.
அதே மாதிரி தான் ஹிந்து டெம்பிள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு டெம்பிள் தான் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் க்ரோ ஆயிட்டே வரனால இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய டெம்பிள் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஓ okay
கிறிஸ்டியன்ஸுக்கு வந்துட்டு அந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ நான் வந்து கேத்தலிக், அது ப்ரிடாமினெட்லி நாங்கள் இருக்கிற இடம் கேத்தலிக் ஏரியா தான்.
ஓகே
மெஜாரிட்டி யாரும் இப்போ பெருசாக கோயிலுக்கு போகலனாலும் நிறைய சர்ச் அங்கே நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நான் எனக்கு என் ஒய்ஃபுக்கு அது ஒரு பிரச்சனையாக தோணலை. பக்கத்துலேயே சர்ச் இருக்கு, அது ஒரு இதாக இல்லை. இப்போ புதுசாக வர இந்தியன்ஸுக்கும் ஒன்றும் அந்த பிரச்சனையே கிடையாது. முன்னாடி உள்ளவங்களுக்கு அதெல்லாம் ஒரு இதாக இருந்திருக்கும்.
ஓகே.
இப்போ அதெல்லாம் நம்ம ஊர் மாதிரியே எல்லாமே அங்கே இருக்கு. ஸோ பிரச்சனையே கிடையாது.
இப்போ உங்களுடைய பிஸ்னஸ் அங்கே என்ன சார்?
நான் வந்துட்டு ரெண்டு மூணு விஷயம். ஃபர்ஸ்ட் நான் ரெகுலராக ஐடி ஜாப்ல இருந்தேன். அப்புறமா நான் ஒரு பிரிண்ட் ஷாப் ஆரம்பிச்சேன், மேகசின் பிரிண்ட் பண்றது, அப்புறம் Magazine distribute பண்றது.
Okay okay.
அப்படிதான் அங்கே லோக்கல்ல நான் popular.
Magazine name?
Focus on Saint Charles County அந்த மேகசின் பேர்.
Okay okay ஓகே.
என்டையர் கவுண்டிக்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தோம். அதில் தான் நான் நிறைய சின்ன சின்ன பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ அப்படிதான் என்ன நிறைய பேருக்கு தெரிய வந்தது.
Very good. ம் ம் ம்.
நான் ஒரு 3 புக்கு ஆத்தர் பண்ணியிருக்கேன்.
ஓ,
நான் ஒரு பிஹெச்டி வச்சிருக்கேன், எம்பிஏ படிச்சிருக்கேன். இதெல்லாமே கம்ப்யூட்டர் ரிலேட்டட்.
இந்த புக் இருக்குங்களா?
இப்போ இங்கே கொண்டு வரல, பட் நெக்ஸ்ட் டைம் நான் கொண்டு வரேன்.
ஓ, இங்கே கொண்டு வரல. Okay
so அதெல்லாம் கொஞ்ச நாள் முன்னாடி எழுதுனது. பட் இப்போ ஒரு மிசோரிக்கு ஒரு புக் எழுதிட்டு இருக்கேன்.
okay ஓகே
ஸோ அது சைடில் அது போயிட்டு இருக்கு.
ஓகே
ப்ளஸ் வேற என்ன, மற்றபடி ரெகுலர் தான். ஐ மீன்
ஓகே. இப்போ நீங்க யாரு, அதாவது எந்த பொலிட்டிஷியன் அவங்களுடைய இதுல இருக்கீங்க?
ஓகே, நான் வந்துட்டு ரெஜிஸ்டர் ரிப்பப்ளிகன், மீனிங் இப்போ உங்க இதுல சொல்ல போனா ட்ரம்ப்போடைய பார்ட்டி, ட்ரம்ப்போடைய பார்ட்டியில இருக்கேன்.
ஓ, ட்ரம்ப்புடைய பார்ட்டிப்பா பெரிய இடத்துல இருக்காங்க.
இல்ல அதுக்கும் ட்ரம்ப்போட பார்ட்டி.
அவங்க கூட தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
ஆனா மேயர் எலெக்ஷனுக்கு வந்துட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ரிப்பப்ளிகனோ டெமோக்ராட்டோ. பட் நான் வந்துட்டு நாங்க இருக்கிற ஏரியா வந்துட்டு it's heavily அதாவது ரிப்பப்ளிகன் இது.
Okay ஓகே
இப்போ நானே நெக்ஸ்ட் செனட்டுக்கு ரன் பண்ணணும்னா அந்த அதான் ரவுட்டு.
ஓகே
ஸோ எனக்கு அந்த பார்த்து ஃபர்ஸ்டே எனக்கு ஆக்சிடென்ட்டாக கிடைச்சிது. ஸோ அதுலேருந்து எனக்கு அது அப்புறம் பிடிச்சி போய் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் அப்சர்வ் ஆகி இப்போ அதில் அந்த அது பார்ட்டி லோக்கலில் நான் எனக்கு எல்லாரையும் என்ன தெரியும் பார்ட்டி லோக்கல்ல.
okay. உங்களுக்கு தெரியும். ஓகே ஓகே.
இப்போ இந்த எலெக்ஷன்ல இது வின் பண்ணனால அது ஒரு நல்ல ஒரு பிராண்ட் கொடுக்கும். இப்போ நான் எல்லாம் கரெக்டாக செஞ்சேன் அப்படின்னா நாட்டுக்கு செய்யறது மட்டும் இல்லை, அந்த பார்ட்டிக்கும். சரி, இதுதான் பேலன்ஸ்.
கண்டிப்பா.
Politics is different. நம்ம நல்லது செய்யறது வேற. இதை நான் பேலன்ஸ் பண்ணி செஞ்சேன் அப்படின்னா அப்போ நான் பார்ட்டி வந்துட்டு நம்மளை அடுத்து செனட்டுக்கு ரன் பண்றதுக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்க Support இல்லாம வின் பண்ண முடியாது.
Very good.
ரன் பண்ணலாம், வின் பண்ண முடியாது.
ஓகே. But win பண்ண முடியாது. வின்னுக்கும் ரன்னுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு இல்லைங்களா?
அதுக்கு நிறைய நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அதுதான் நீங்க அதை பார்த்து இது பண்ணணும். உங்க பேஷன் எது, எப்படி பேலன்ஸ் பண்ணணும். நீங்க நல்லவரா இருக்கலாம், ஆனா ஸ்மார்ட்டாகவும் இருக்கணும்.
ஓ,
நல்லதும் செய்யணும், ஆனா ஸ்மார்ட்டா இருக்கணும், வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
ஸோ அதான் கீ இதுல.
ஓகே. இப்போ மக்களே, உங்களுக்கான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் அது என்னன்னு கேட்டீங்கன்னா, சார் இப்போ இங்க இருந்து இங்கிருந்து அமெரிக்காவுக்கு வரணும் நினைக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? எப்படி கைட் பண்ணுவீங்க? அவங்களுக்கு என்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்கு? இங்க இருந்து அங்க வரணும் அப்படின்னா, அங்க செட்டில் ஆகணும் அப்படின்னா அந்த டீடைல்ஸ் வந்து மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க.
ஐ மீன், I think இப்போ வந்துட்டு it's getting tough, ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரே வழி எனக்கு தெரிஞ்சு பெட்டர் லாங் டேர்ம் பார்க்க போனா ஸ்டூடெண்ட் விசால யங்கா இருக்கும்போது வருதுதான், அங்க வந்து படிக்கிறது.
Okay
அதாவது இங்க graduation முடிச்சுட்டு நீங்க அங்க மாஸ்டர்ஸ் படிக்கிறது, அதுதான் ஒரு நல்ல பாத்தா எனக்கு தெரியுது.
okay ஓகே
அப்ப கூட நான் என்ன, எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப நான் எல்லாம் போன டைம்ல அங்கே நான் என்னுடைய இதை சொல்றேன், நான் வந்து அங்க இருக்கணும் அப்படின்னு நினைச்சு போனேன்.
ஓகே.
I think அது வந்துட்டு it's both good and bad. நம்ம இனிமே அப்படி நினைக்க கூடாது. ஏன்னா இப்போ இந்தியா நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஸோ நம்ம எங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அங்க போகணும், அப்படிதான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா.
நம்ம வந்துட்டு ஒரே இடத்துல ஸ்டக் ஆக இல்லாம எங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ போகணும்.
ஓகே
ஸோ இப்போ படிக்கிறதுக்கு அங்க போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கேயே இருக்கணும்னு கூட நம்ம பார்க்காம எங்க வேணாலும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறத நம்ம பார்க்கணும். ஐ மீன், வேர்ல்டு வந்து it's like இது இப்போ it's all small.
ஓகே. கண்டிப்பா.
இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா It's very accessible.
ஆமா.
எங்க இருக்கிறோம்னா இது பெரிய விஷயம் கிடையாது. பட் யூஎஸ்ல தான் இருக்கணும் அப்படின்னா there are legal ways to do it.
ஓ,
அதுக்கு இப்போ பர்சனலாக எங்க ரீஜன்ல நீங்க வந்து படிக்க வரீங்க அப்படின்னா நான் என்னுடைய இமெயில் ஐடியை உங்கள்கிட்ட கொடுக்குறேன், அதை கனெக்ட் பண்ணுங்க. நான் can always guide. நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ப்ளஸ் நிறைய இப்போ நம்மளுடைய கவர்னருடைய ட்ரெஷரர் ரைட் now Missouri, அவரும் ஒரு Indian தான், is a lawyer. So அவர் வந்து நிறைய ஹெல்ப் பண்றாரு in terms of visa issues இருந்ததுன்னா. ஹெல்ப் மீனிங் கைட் பண்ணுவாங்க எந்த டைரக்ஷன்ல போகணும் அப்படின்னு. நீங்க ஸ்டக் ஆனீங்கன்னா இது பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் நீங்க வந்துட்டு you not hitting something, ஒரு வால் ஹிட் பண்ணாம you will see some light in the tunnel. Plus அங்கே நிறைய எவ்ரி காலேஜ்ல உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்றதுக்குன்னே ஒரு சர்டன் டீம் இருக்கு.
ஓகே
ஸோ அந்த மாதிரி அது இப்போ என்ன மாதிரி ஒரு ஆளு நீங்க கனெக்ட் பண்ணிட்டாலே போதும். நான் ஹெல்ப் பண்ண முடியுமோ இல்லையா, நான் கரெக்டான ஆளு கனெக்ட் பண்ணி விட்டுருவேன்.
okay.
So link அது பண்ணுவோம்.
Link, chain link மாதிரி அப்படி.
அப்படி நிறைய பேர் நம்ம அதை கண்டினியூஸாக பண்ணிட்டு தான் இருக்கோம்.
Okay
எஸ்பெஷலி நான் பப்ளிக் சர்வீஸ்ல இருக்கிறனால இது கான்ஸ்டன்டா இந்த மாதிரி வந்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
okay okay.
நிறைய பேர் என்னன்னா எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. அதுதான் ஒரு சேடான விஷயம். இங்க இருந்து கூட்டிட்டு போயிட்டு அவங்கள ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ண வைக்கிறாங்க, படிக்க வரைக்கும்னு சொல்லிட்டு சம்பளம் கொடுக்கறது இல்ல. இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்போ கூட நான் ஒரு ரீசெண்டா ஒரு ஆளை ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அவர் ஆந்திரா, அவருக்கு இங்கிலீஷ் கூட பேச தெரியல.
Oh,
ஆனா அவர்கிட்ட மாஸ்டர்ஸ் டிகிரி இருக்கு.
very good.
இப்போ அவரை வந்துட்டு நம்ம இங்கிலீஷ் படிக்க வச்சு ட்ரெயின் பண்ணி கொண்டுறதுக்குள்ள அவருக்கு பொறுமை இல்லை. ஆனா இப்ப அதான் பிரச்சனை. நம்ம அவரோட ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது அவர் பண்றது கரெக்ட் தான். ஸோ இதுக்கு பேர் மென்டர்ஷிப். நான் அந்த மென்டர்ஷிப்பை கொஞ்சம் கொஞ்சம் சைட்ல பண்ணிட்டு இருக்கேன். இருக்கிற டைம்ல தான் கொஞ்சம் பண்ண முடியும்.
Okay, கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி நான் வந்து நிறைய பேருக்கு பண்றது இல்லை, ஒரு ரெண்டு ஆளா அந்த மாதிரி பண்றது, அந்த மாதிரி க்ளோஸா ஹெல்ப் பண்றது.
ஓகே மக்களே, உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு சூப்பர்வான ஒரு கைடு ஒன்று கிடைச்சிட்டாங்க. அதாவது நீங்க வந்து அமெரிக்கா போகணும், அங்கே போய் ஏதாவது படிப்பு சம்மந்தப்பட்டு நீங்க படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து சார் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ அவங்களுடைய மெயில் ஐடி சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அவங்களுடைய மெயில் வந்து நான் உங்களுக்கு கீழே வந்து பின் பண்றேன் டிஸ்கிரிப்ஷன்ல. நீங்க அதை கண்டிப்பா பார்த்துட்டு நீங்க இது பண்ணுங்க. உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப வேல்யூவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சார், இப்போ நம்ம எண்டுக்கு வந்துட்டோம், சரிங்களா? நீங்க வந்து நம்ம மக்களுக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க ஆஸ் ஒரு மேயரா? இப்போ நீங்க அங்க வந்து எலெக்ட் ஆயிருக்கீங்க, அங்க உள்ள மக்களுக்குன்னு சொல்லி.
ஜென்ரலாக நான் எல்லாருக்கும் சொல்றது வந்துட்டு பேஷன். நம்ம ஒரு இதில் பேஷனாக இருக்கணும், அதை நம்ம ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும், you to work hard. But அது பண்ணும்போது நிறைய உங்களுக்கு செட்பேக்ஸ் வரதான் செய்யும்.
ஓகே,
அதை மீறி நம்ம வரணும். ஸோ விட்டுறக்கூடாது. இப்போ எனக்கும் இந்த எலெக்ஷன்லேயே நிறைய செட்பேக் இருந்தது. இப்போ நான் டைட்டில் கிடச்சிருச்சு, ஈஸியாக பேசிகிட்டு இருக்கேன். But it is not that easy, right? நம்ம வந்து பேஷனோட இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் 4 இயர்ஸ்ல என்ன நடக்கும்னு தெரியாது. So it's a constant battle. நம்ம வந்து we have to just believe in ourselves. So அதே தான் மற்றவங்களுக்கும் நான் சொல்கிறேன். So just stay with your goals and you will win.
கண்டிப்பா sir. Anyway, thank you for valuable time sir.
ரொம்ப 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 நன்றி. ரொம்ப ரொம்ப thanks.
சரிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி சார், எனக்கு இந்த இன்டர்வியூ நீங்க கொடுத்ததற்கு.
வணக்கம்.
ஓகேங்களா?
யா,
வணக்கம் சார். மக்களே, நீங்க இதை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு இந்த இன்டர்வியூ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாதாரணமான நபர் இல்லை இவங்க. ஸோ அவங்கள நேர்காணல் பண்ணதுல எனக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் இதுல வந்து ஒரு வேல்யூவான பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. முக்கியமா பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்துக்குங்க. அப்பதான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். So anyway, take care, be healthy, tata and bye.
எல்லாருக்கும் வணக்கம்.